ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ராக்கோலி கார்ன் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு ப்ராக்கோலி ஒரு கார்ன் வந்து எடுத்திருக்கேன். கார்னை நல்லா வேக வச்சுக்கோங்க. ப்ராக்கோலி வந்து நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி பிளான்ச் பண்ணி எடுத்துருங்க. இப்போது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக சாப் பண்ண பூண்டு, கூடவே ஸ்ப்ரிங் ஆனியனோட ஆனியன், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு இந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வதங்கி வந்ததும் உதுத்து வச்சுருக்கிற கார்ன், அதுக்கப்புறமா நல்லா தூள் மாதிரி பண்ணி வச்சுருக்கிற ப்ராக்கோலி, இதை ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்கிற சூடான ரைஸ் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பாயில்டு ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தேவையான உப்பு, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற பெப்பர் பவுடர் ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அண்ட் ஃபைனலாக ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஸ்ப்ரிங் அனியன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ப்ராக்கோலி கார்ன் ரைஸ் ரெடி ஆகிடும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆப்டான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.